சாப்பிட்டீங்களா? நான் மீன் சாப்பிட்டேன். மீன் சாப்பிட்டேன். மீன் சாப்பிட்டேன். உனக்கு தலைமுடி ரொம்ப சூப்பராக இருக்கு. ம். முத்தாரை முத்தாரை. நிறைய முடி இருந்ததெல்லாம் கொட்டிடுச்சு அண்ணன். அந்த வீடு மாறினேன், அப்புறம் இங்கே வந்தேன், புது தண்ணி எல்லாம் கொட்டிடுச்சு. இப்போ தான் சின்ன சின்னதாக வருது பாருங்களேன். இதெல்லாம் இப்போ தான் சின்ன சின்னதாக இருக்குது. நான் வவ்வால் மீனா வாங்கி வச்சிருக்கேனா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவ்வளோ தூரம் போகணும். பேசலை அவன்கிட்ட. அதனால் இங்கே வந்து வித்துச்சு, அதை மட்டும் வாங்கினேன். நல்லாவே இல்லை. நான் மட்டும் தான் சாப்பிட்டேன், அவன் சாப்பிடலை. அவனுக்கு முட்டை குழம்பு வச்சுக்கிட்டான். முட்டை குழம்பு. அதான் பேசுறது இல்லையே. நான் தானா? என்ன நான் தான்? 2 மீன் 1000. இங்கே கிலோவே 160 ரூபா தானே. 160 இல்லை 180. அப்படி மிஞ்சி போனால் 200. அதுக்கு மேலே தாண்டவே தாண்டாது. இங்கே மீனெல்லாம் கம்மி தான். அங்கே இவ்வளோ அதிகமாக விற்கிது. அதுக்கு சம்பாதிக்கிற காசே அதுக்கு போயிட மாட்டுது. சாப்பிடுன்னு ஆசைப்பட்டவே மொத்த காசும் போயிட மாட்டுது. அருள்தாஸ் ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க போல். முன்னாடி நீங்கள் வந்திருக்கீங்க தானே அருள்தாஸ்? அரஸ்புரம் மீன் எனக்கு கிடைக்குமா? குவைத்துக்கு போய் கிடைக்கும். நல்லா படுத்து தூங்கிட்டு 2:15க்கு எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு இன்ஸ்டாவில் ஒரு 5-6 வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து உங்களுக்கு லைவ் போடுறேன்.
வெள்ளை வவ்வால் மீன் அப்படியா? அது மட்டும் என்ன செகப்பாக இல்லாமல் வெள்ளையாக இருக்கும், அதுதான் வெள்ளை வவ்வால். இன்னும் சமாதானம் ஆகவில்லையா? நோ. உங்கள் செல்லில் இந்த தமிழ் டைப்பேடுன்னு சொல்லி ஒன்று இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோரில் போய். ஹாய் அருள்தாஸ், நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்க தானே பிப்ரவரி மாதத்தில். நீ சொல்கிறது வவ்வால் மீன், அப்புறம் நீங்கள் வெள்ளை வவ்வாலா? ம் ம் எல்லாம் ஒரு ரேட்டு தான் போங்க. இங்கே 200 ரூவான்னு வாங்கி தான் அங்கே வர்றது அதிகமாக வச்சு விற்கிறாங்க, தெரிஞ்சுக்கிங்க. இங்கேருந்து இம்போர்ட் ஆகிறது தான் அங்கே. 10 நாளைக்கு பிடிச்ச மீன் இப்போ தான் வந்து சேருது உங்களுக்கு. எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. இப்போ நைட்டு பிடிச்சி காலையில் எங்களுக்கு கைக்கு வந்துடும். அக்கா bye, evening you live coming, bye. நீ சொல்லுறது ஏரி மீன். ஆமாம், ஏரி மீன் தான் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் சாப்பிட்றது கடல் மீன், நல்லாவே இருக்காது.